Hello guys, welcome back to our channel.
Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம்னா,
சிவனியாவை பார்க்க தான் திருச்சி போயிட்டு இருக்கோம்.
சிவன்யாவை பார்க்க இல்ல, ஆக்சுவலி சிவன்யாவை கூட்டு வர்றதுக்காக நம்ம திருச்சி போயிட்டு இருக்கோம். சரி, அதை அப்படியே ஒரு vlog-ஆ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் vlog எடுத்தோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய், இந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டு பாயசம் சாப்பிட்ட மாதிரி பில்டப் கொடுக்கறதெல்லாம் என்கிட்ட வேணாம்.
இங்கேருந்து நாங்கள் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் தான் கிளம்புனோம். கிளம்புறப்பே சரி டீ சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கருப்பட்டி காஃபியில் நின்றுட்டு டீ ஸ்நாக்ஸ் எல்லாருமே சாப்பிட்டு தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம்.
உயிரை கொடுத்து லவ் பண்ற நான் பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி உயிரை எடுத்து லவ் பண்ற நான் பார்த்ததே இல்லடா.
இருட்டு மச்சி.
இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில தான்.
என்ன மாமா?
திருச்சியில வந்து டாக்ஸியில் போயிட்டு இருக்கோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சாரதா.
ஆக்சுவலி சாரதா அந்த கடையில கிடைக்கலன்னு சொல்ல முடியாது.
இவங்க பார்க்கவே இல்லை, அதெல்லாம் சும்மா சொல்கிறாங்க, பார்க்கவே இல்லை. அதுக்குள்ளே வந்து சாரதா போகலான்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டாங்க. ஓகே, அங்கேயும் போய் பார்த்துட்டு திரும்பி எப்படியா இருந்தாலும் இந்த கடைக்கு தான் வந்து எடுப்பாங்க. வாங்க போகலாம்.
பர்ச்சேசிங்கே முடிக்கல, எங்க தேடியுமே ட்ரெஸ் கிடைக்கல. அதனால சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ரோட் சைட் கடையில எப்பயுமே டேஸ்டா இருக்குமா, அதனால நாங்க வந்து சாப்பிடறதுக்கு ரோட் சைட் கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க சூப்பரா இருக்கும்னு சாய்ராம் சொல்லியிருக்கான்.
வேற
அதனால நானு எங்க அம்மா,
ஓ, இவரா? எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
எங்க அம்மாக்கு தான் புடவை சீக்கிரமா கிடைச்சிச்சு. திட்டு வாங்கணும் எங்க அப்பா கிட்ட.
டென்ஷனா இருக்கு.
நாளைக்கு திருப்பி போய் பார்க்கணும். பாக்குற வீடியோ எல்லாம் எடுக்கிறோம். சரி வாங்க போய் சாப்பிடலாம்.
இங்க சூப்பரா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதால அங்க போயிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். வாங்க, அந்த கடையை உங்களுக்கு காட்டுறேன்.
வாங்க போய் சாப்பிடலாம்.
நைட் எயிட் ஓ கிளாக் சாப்பிட்டுட்டு நேராக ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்துட்டு அப்பா அம்மாவை மட்டும் விட்டுட்டு நாங்கள் எல்லாம் அகெயின் கிளம்பிட்டோம். நைட்டு mid night briyani சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டாக தேடி பார்த்தோம். ஆனால் mid night briyani எங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கல. லெவன் ஓ கிளாக்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பன்னெண்டு
பன்னெண்டாயிடுச்சு. ஆனா பிரியாணி எங்கேயுமே கிடைக்கலைங்க.
ஆக்சுவலி mid night briyani சாப்பிட தான் வந்தாங்க. யார் சாபமோ தெரியல, mid night பிரியாணியே கிடைக்கல.
பிரியாணி இல்லை, எல்லாம் எல்லாம் இவளோட சாப்பிட்றாங்க. சுத்தமா பிரியாணி இல்லை. போற இடம்லாம் காலி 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 காலி.
ஆமா.
சரி, அட்லீஸ்ட் குல்ஃபியாச்சும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு குல்ஃபி சாப்பிட தான் வந்திருந்தோம். நம்ம ஊர் குல்ஃபின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இவ்வளோ பெரிய குல்ஃபி வந்து ஒர்த்தாக இருந்தது. மார்னிங் சீக்கிரமாக எழுஞ்சு ரெடி ஆகிட்டோம். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெடி ஆகிட்டு சௌமியா வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அகெயின் ட்ரெஸ் எடுக்க கிளம்பிட்டோம். ட்ரெஸ் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து தஞ்சாவூர் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ தஞ்சாவூர் போகிற வழியில் ஒரு ஹோட்டலில் நிறுத்தி மதியானம் லன்ச் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் தஞ்சாவூர் போயிட்டோம். ஆல்ரெடி ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் போயிருக்கோம். பட் இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. செம்ம க்ரௌடாக இருந்தது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், செம்ம க்ரௌடாக இருந்தது நாங்கள் போகிறப்ப. தஞ்சாவூரில் ஃபுல்லாக கோவில்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேயும் கொஞ்சம் ரீல்ஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த விலாக் இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பாய்.